Welcome to Easy Botany TNSB 11th and 12th. நான் பூவண்ணன். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் மெண்டலின் இருபண்பு கலப்பு பத்தி பார்க்க போறோம். மெண்டல் இரண்டு பண்புகளில் வேறுபட்ட இரண்டு தாவரங்களுக்கு இடையே கலப்பு செஞ்சாரு. அதுதான் இருபண்பு கலப்பு அப்படின்னு பார்க்கிறோம். எந்த இரண்டு பண்புகளுக்கு இடையே கலப்பு செஞ்சாரு அப்படின்னு பார்த்தோம்னா, பட்டாணி தாவரத்துல விதையின் வடிவம், விதை உறையின் நிறம் ஆகிய இரண்டு பண்புகளில் வேறுபட்ட இரண்டு பெற்றோர்களுக்கிடையே ஒரு கலப்பு செஞ்சாரு. அதனால இத இரு பண்பு கலப்பு அப்படின்னு சொல்றோம். அப்ப இரு பண்பு கலப்புனா என்ன? இரண்டு பண்புகளில் வேறுபட்ட இரண்டு பெற்றோர்களுக்கிடையே செய்யப்பட்ட கலப்பு. ஒரு சமயத்துல இரண்டு பண்புகள்ல வேறுபட்ட இரண்டு பெற்றோர்களின் பாரம்பரியத்தை பத்தி பாக்குறது. மெண்டல் அவரோட ஆய்வுக்கு இந்த இருபண்பு கலப்பு சோதனைக்கு உருண்டை மஞ்சள் தாவரம் ஒன்றையும் சுருங்கிய பச்சை தாவரம் ஒன்றையும் பெற்றோர்களா தேர்வு செஞ்சுக்கிட்டாரு. இவைகள் தூய கலப்பற்ற தாவரங்களாக ஒத்த கருத்தன்மை கொண்ட தாவரங்களாக இருந்தன. இதுல மஞ்சள் உருண்டை தாவரத்துல capital R capital R capital Y capital Y என்ற மரபணுவாக்கமும், சுருங்கிய பச்சை தாவரத்துல small r small r small y small y என்ற மரபணுவாக்கமும் காணப்படுகிறது. நம்ம ஏற்கனவே ஒரு பண்பு கலப்புல பார்த்தது மாதிரி இங்க ஏன் கேபிட்டல் ஆர் கேபிட்டல் ஆர் கொடுக்கிறோம், ஏன் கேபிட்டல் ஒய் கேபிட்டல் ஒய் கொடுக்கிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, இங்கிலீஷ்ல உருண்டைக்கு ரவுண்ட் அப்படின்னு பேரு. உருண்டைக்கு இங்கிலீஷ்ல ரவுண்டுன்னு பேரு. இந்த ரவுண்டோட முதல் எழுத்தாகிய கேபிட்டல் ஆர் தான் இந்த உருண்டை என்ற பண்புக்குரிய அல்லீல்களை குறிக்கிறதுக்கு பயன்படுத்துறோம். எல்லோ இங்கிலீஷ்ல மஞ்சளுக்கு எல்லோ அப்படின்னு பேரு. இந்த மஞ்சள் அப்படிங்கிற எல்லோவுடைய முதல் எழுத்தாகிய கேபிட்டல் ஒய்ய மஞ்சள் என்ற அந்த பண்புக்குரிய அல்லீல்களை குறிக்கிறதுக்கு பயன்படுத்துறோம். நம்ம ஏற்கனவே ஒரு பண்பு கலப்புல பார்த்தது மாதிரி இது ஓங்கு பண்பு, இது ஒடுங்கு பண்பு. அதன் காரணமா இதோடைய ஸ்மால் லெட்டர்ஸ்ல இத குறிப்பிடுறோம். Small r small r small y small y அப்படின்னு சொல்லிட்டு இதை குறிப்பிடுறோம். சரியா? வாங்க, மெண்டல் அவருடைய சோதனை மூலமா என்ன சொல்றாரு, என்ன பாரம்பரிய பங்கு கண்டுபிடிச்சு சொல்லியிருக்காருன்னு பார்ப்போம். இவரு பெற்றோர்களாக உருண்டை மஞ்சள் தாவரத்தையும் சுருங்கிய பச்சை தாவரத்தையும் கலப்பு செய்யறாரு. கலப்பு செய்யும் பொழுது கேமீட்டுகள் உண்டாகுது. நம்ம ஏற்கனவே ஒரு பண்பு கலப்புல பார்த்தது மாதிரி கேமீட்டுகள் உண்டாகும் பொழுது குரோமோசோம்களோட எண்ணிக்கை பாதியாக குறைக்கப்படும். அப்ப இதுல இருந்து ஒரு அல்லீலும் இதுல இருந்து ஒரு அல்லீலும் கேமீட்குள்ள போகும். அந்த வகையில பார்க்கும் பொழுது உருண்டை மஞ்சள் தாவரத்துல கேபிட்டல் ஆர் கேபிட்டல் ஒய் என்ற ஒரு வகையான கேமீட்டும், சுருங்கிய பச்சை தாவரத்துல ஸ்மால் ஆர் ஸ்மால் ஒய் என்ற ஒரு வகையான கேமீட்டும் உண்டாகுது. இந்த கேமீட்டுகளுடைய சேர்க்கையினால உண்டாகின்ற F1 தலைமுறை பார்த்தோம்னா capital R small r capital Y small y என்ற மரபணுவாக்கம் கொண்டு கலப்புயிரிகளாக காணப்பட்டது. இதுல உருண்டை மஞ்சள் பண்பானது வெளிப்படுத்தப்படுகிறது. ஏன் அப்படின்னா ஒரு கேபிட்டல் ஆர் இருந்தாலும் அதோடைய பண்பு தான் வெளிப்படும். நம்ம ஏற்கனவே ஒரு பண்பு கலப்புல பார்த்தது மாதிரி இது ஓங்கு பண்புக்குரிய அல்லீல் அப்படிங்கிறதால ஒரு கேபிட்டல் ஆர் இருந்தாலும் அது உருண்டை பண்பு தான் வெளிப்படுத்தும், ஒரு கேபிட்டல் ஒய் இருந்தாலும் அது மஞ்சள் பண்பு தான் வெளிப்படுத்தும். அதன் காரணமா இங்க உருண்டை மஞ்சள் புறத்தோற்றமானது தோன்றுகிறது. ஆனால் இவைகள் கலப்புயிரிகளாக காணப்படுகின்றன. ஏன் இந்த கலப்புயிரின்னு சொல்றோம்னா நம்ம ஏற்கனவே ஒரு பண்பு கலப்பிலே பார்த்திருக்கோம். ஏன்னா இரண்டு பண்புகளுக்குரிய அல்லீல்களும் அங்கே கலந்து காணப்படுது, ஒருங்கிணைக்கப்பட்டிருக்கு. அதனால அந்த கலப்புயிரின்னு சொல்றோம். அடுத்தது இந்த F1 கலப்புயிரியை தன்மகரந்த சேர்க்கைக்கு தற்கலப்புக்கு உட்படுத்துறாரு.
அதாவது கலப்புயிரியின் மகரந்த துகளை கலப்புயிரின் சூலக முடிக்கு மாற்றம் செய்கிறாரு.
இவைகள் கேமீட்டுகளை உண்டு பண்ணுது. ஒவ்வொன்றுல இருந்தும் 4 வகையான கேமீட்டுகள் உண்டாகும். எப்படி அப்படின்னு பார்த்தோம்னா capital R capital Y, capital R small y, small r capital Y, small r small y, இப்படி 4 வகையான கேமீட்டுகள் உண்டாகுது. அதே மாதிரி இதுல இருந்து 4 வகையான கேமீட்டுகள் உண்டாகும். Capital R capital Y, capital R small y, small r capital Y, small r small y, இப்படி 4 வகையான கேமீட்டுகள் உண்டாகுது. இந்த 4 வகையான கேமீட்டுகளும் வெவ்வேறு விதங்கள்ல இணைந்து F2 தலைமுறையில, இரண்டாம் தலைமுறையில 16 வகையான சந்ததிகளை உண்டாக்குது. அதை வந்து நம்ம புன்னட் கட்டத்தினை பயன்படுத்தி கண்டுபிடிக்கலாம். அந்த கேமீட்டுகளை இணைப்பதன் மூலமாக புன்னட் கட்டத்தின் வழியாக அதை கண்டுபிடிக்க முடியும். இங்க பாருங்க, capital R capital Y, capital R small y, small r capital Y, small r small y.
இந்த பக்கம் இருக்கிறத பெண் கேமீட்டுகளாகவும் இந்த பக்கம் இருக்கிறத ஆண் கேமீட்டுகளாகவும் எடுத்துக்கிட்டோம்னா.
அப்ப இங்கே அதே மாதிரியான கேமீட்டுகள் capital R capital Y, capital R small y, small r capital Y, small r small y. இப்போ இதெல்லாம் சேர்த்தோம்னா நமக்கு என்ன புறத்தோற்றங்கள் கிடைக்குது அப்படின்னு தெரிய வரும். இங்க பாருங்க, capital R capital R, capital Y capital Y, இங்க capital R capital R, capital Y small y, இங்க capital R small r, capital Y capital Y, இங்க capital R small r, capital Y small y.
இங்க capital R capital R capital Y small y, இங்க capital R capital R small y small y, இங்க capital R small r capital Y small y, இங்க capital R small r small y small y, இங்க capital R small r capital Y capital Y. நம்ம ஏற்கனவே ஒரு பண்பு கலப்பிலே பார்த்திருக்கோம். இங்க ஸ்மால் ஆர் தானே இருக்கு, ஏன் இங்க எடுத்த உடனே கேபிட்டல் ஆர் போடுறோம் அப்படின்னு கேட்டோம்னா, ஏன்னா அது ஓங்கு பண்புக்குரிய காரணி, அதனால அதை ஃபர்ஸ்ட் எழுதுறோம். அது மாதிரி இங்க capital R small r capital Y small y, small r small r capital Y capital Y, small r small r capital Y small y, capital R small r capital Y small y, capital R small r small y small y, small r small r capital Y small y, small r small r small y small y. இப்படி மரபணுக்களுடைய சேர்க்கையானது உண்டாகுது. இதுல என்னென்ன புறத்தோற்றங்கள் வெளிப்படுது அப்படின்னு பார்ப்போம். இங்க பாருங்க, ஒரு கேபிட்டல் ஆர் இருந்தாலும் அது உருண்டை பண்பு தான் வெளிப்படுத்தும், ஒரு கேபிட்டல் ஒய் இருந்தாலும் அது மஞ்சள் பண்பு தான் வெளிப்படுத்தும். நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம். அப்ப இங்க உருண்டை மஞ்சள், இங்க உருண்டை மஞ்சள். இங்க பாருங்க, ரெண்டு கேபிட்டல் ஆர் இருக்கு, ஒரு கேபிட்டல் ஒய் இருக்கு. இங்க எல்லாமே கேபிட்டல்ல தான் இருக்கு. இங்க பாருங்க, ஒரு கேபிட்டல் ஆர் ரெண்டு கேபிட்டல் ஒய், அப்ப உருண்டை மஞ்சள். இங்க ஒரு கேபிட்டல் ஆர் ஒரு கேபிட்டல் ஒய், அப்ப உருண்டை மஞ்சள். இங்க ரெண்டு கேபிட்டல் ஆர் ஒரு கேபிட்டல் ஒய், அப்ப உருண்டை மஞ்சள். ரெண்டு கேபிட்டல் ஆர் இருக்கு, கேபிட்டல் ஒய் ஒண்ணு கூட இல்ல, அப்ப என்ன வரும்? உருண்டை பச்சை. சரியா? கேபிட்டல் ஆர் இருக்கு, அப்ப உருண்டை பண்பு வந்துரும். கேபிட்டல் ஒய் இல்லாததால அங்க பச்சை புறத்தோற்றமானது வெளிப்படுகிறது. இங்க ஒரு கேபிட்டல் ஆர் ஒரு கேபிட்டல் ஒய், அப்ப உருண்டை மஞ்சள். இங்க ஒரு கேபிட்டல் ஆர் கேபிட்டல் ஒய் ஒண்ணு கூட இல்ல, அப்ப உருண்டை பச்சை. இங்க பாருங்க, ஒரு கேபிட்டல் ஆர் ரெண்டு கேபிட்டல் ஒய் உருண்டை மஞ்சள். ஒரு கேபிட்டல் ஆர் ஒரு கேபிட்டல் ஒய் உருண்டை மஞ்சள். கேபிட்டல் ஆர் ஒண்ணு கூட இல்ல, எல்லாமே கேபிட்டல் ஒய்யா தான் இருக்கு. அப்ப என்ன வந்துரும்? உருண்டை பண்பு வெளிப்படாது, சுருங்கிய பண்பானது வெளிப்படுகிறது, சுருங்கிய மஞ்சள். இங்கேயும் கேபிட்டல் ஆர் ஒண்ணு கூட இல்ல, கேபிட்டல் ஒய் ஆனா இருக்கு, அப்ப சுருங்கிய மஞ்சள். இங்க பாருங்க, ஒரு கேபிட்டல் ஆர் ஒரு கேபிட்டல் ஒய், அப்ப உருண்டை மஞ்சள். இங்க ஒரு கேபிட்டல் ஆர் இருக்கு, கேபிட்டல் ஒய் ஒண்ணு கூட இல்ல, அப்ப உருண்டை பச்சை. இங்க கேபிட்டல் ஆர் ஒண்ணு கூட இல்ல, கேபிட்டல் ஒய் தான் இருக்கு, அப்ப சுருங்கிய மஞ்சள். இங்க எதுவுமே கேபிட்டல் இல்ல, அப்ப ஆட்டோமேட்டிக்கா சுருங்கிய பச்சை. இப்படி F2 தலைமுறையில புறத்தோற்றமானது வெளிப்படுகிறது. இதுல எத்தனை உருண்டை மஞ்சள் இருக்கு பார்ப்போம்.
பாருங்க, 1 2 3 4 5 6 7 8 9, 9 மஞ்சள், உருண்டை மஞ்சள் காணப்படுது. உருண்டை பச்சை எத்தனை இருக்கு? 1 2 3, 3 உருண்டை பச்சை காணப்படுது. எத்தனை சுருங்கிய மஞ்சள் இருக்கு? 1 2 3. எத்தனை சுருங்கிய பச்சை காணப்படுது? 1 தான் இருக்கு. அப்போ F2 சந்ததியுடைய புறத்தோற்ற விகிதம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா 9:3:3:1. இதான் வந்து இருபண்பு கலப்போட F2 தலைமுறையோட புறத்தோற்ற விகிதம். நீங்க இதை கிராஸ் செக் கூட பண்ணிக்கலாம். இங்க பாருங்க, இது எல்லாம் வந்து உருண்டை மஞ்சளா இருக்கும், எல்லாம் உருண்டை மஞ்சளா இருக்கும். இது எல்லாம் சுருங்கிய மஞ்சளா இருக்கும். இது மட்டும் சுருங்கிய பச்சையா இருக்கும். பாக்கி எல்லாம் உருண்டை பச்சையா காணப்படும். இங்க பாருங்க, 1 2 3. இப்ப நம்ம போட்டது வந்து சரி அப்படின்னு சொல்லி நம்ம ஈஸியா கண்டுபிடிச்சிட முடியும். சரியா? இதுதான் வந்து மெண்டலோட இருபண்பு கலப்பு. பட்டாணி தாவரத்துல உருண்டை பண்பானது வெளிப்படுத்தப்படுவதற்கு என்ன காரணம் அப்படிங்கிறத நவீன காலத்துல ஆய்வுகள் மேற்கொண்டு மூலக்கூறு அளவுல விளக்கமானது கொடுத்திருக்காங்க. ஏன் உருண்டை பண்பு வெளிப்படுத்தப்படுது அப்படின்னு பார்த்தோம்னாக்கா, இதுக்கு காரணமாக கேபிட்டல் ஆர் கேபிட்டல் ஆர் என்ற அல்லீல்கள் உள்ளன. அல்லீல்கள் தரச கிளைத்தல் நொதியினை உண்டு பண்ணுகின்றன. ஸ்டார்ச் பிரான்ச்சிங் என்சைம் 1 அப்படிங்கிற இந்த நொதியினை உண்டு பண்ணுது. இந்த நொதி உண்டாகிற காரணத்தால அதிக கிளைகளுடன் கூடிய தரசமானது உண்டாகிறது. கிளைத்த தரசம் உண்டாகிறது. இதனால விதைகள் உருண்டையாக உருவாகின்றன. அதுவே இந்த அல்லீல்கள் ஒடுங்கிய நிலையில காணப்படும் பொழுது இதால இந்த தரச கிளைத்தல் நொதியினை உண்டு பண்ண முடியாது. அதனால கிளைத்த தரசம் உண்டாகாம அதுக்கு பதிலாக சுக்ரோஸ் உண்டாகுது. சுக்ரோஸ் உண்டாகிற காரணத்தால விதைகள் இளம் நிலையில காணப்படும் பொழுது அதிக சவ்வூடு பரவல் அழுத்தமானது காணப்பட்டு அதிக அளவுல நீரை உறிஞ்சுவதன் காரணமாக இளம் நிலையில உப்பியும் முதிர்ச்சி அடைந்த நிலையில சுருங்கியும் விதைகளானது உருவாகின்றன. இதுதான் வந்து விதைகள் ஏன் உருண்டையாக சுருங்கிய நிலையோடு உருவாகின்றன அப்படிங்கிறதுக்கான மூலக்கூறு அளவிலான விளக்கம். சரியா? இவ்வளவுதான் இருபண்பு கலப்பு பத்தினது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன், பயனுள்ளதா இருந்திருக்கும்னு நம்புறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மீண்டும் இன்னொரு வீடியோட சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.